வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, நம் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் பல நெருக்கடிகள், பதற்றங்கள், எதிர்பார்ப்புகள் நிறைந்திருக்கின்றன. நாம் எதிர்கொள்ளும் சவால்கள் நமக்குள் பயம், குழப்பம், கவலை ஆகியவற்றை உருவாக்கலாம். ஆனால் அந்த கவலையில் அல்லாமல் நம்பிக்கையில் நம்மை நிலைநிறுத்த இயேசு நம்மை அழைக்கின்றார். வாருங்கள், இன்றைய இறைவார்த்தையை தியானிப்போம். இன்றைய இறைவார்த்தை மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது இறைவார்த்தை. ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீர்கள், ஏனெனில் நாளைய கவலையை போக்க நாளை வழி பிறக்கும். அந்தந்த நாளுக்கு அன்றன்றுள்ள தொல்லையே போதும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. இன்று இயேசு நமக்கு அழகான ஒரு நினைவூட்டலை அருளுகின்றார். நாளைக்காக கவலைப்படாதீர்கள். அவர் நம்முடைய நாளைய தேவைகளை அறிந்திருக்கிறார். நாம் கவலைப்படுவதை விட நம்பிக்கையில் வாழ்ந்து ஆண்டவரின் கருணையை தினமும் அனுபவிக்கும் போது வாழ்க்கை சுமூகமாக மாறுகிறது. ஒவ்வொரு நாளும் கடவுளின் கிருபையை நம்புங்கள். நாளை நம் வசமில்லை, ஆனால் நாளையை கையாளக்கூடிய ஆண்டவர் நம்முடன் இருக்கின்றார். ஜெபம். என் இனிய இயேசுவே, எங்களின் உள்ளங்களை அமைதியுடன் நிரப்பும். நாளைக்காக நாங்கள் கவலைப்படாமல் இன்றைய நாளில் உங்கள் கருணையை நம்பி நடக்க எங்களுக்கு உதவும். நம்பிக்கையுடன் வாழ உங்கள் ஆவியால் எங்களை வழிநடத்தும். நீங்கள் எப்போதும் எங்களுடன் இருக்கின்றீர் என்ற நிச்சயத்தால் நாங்கள் பயமின்றி வாழ உங்கள் சமாதானத்தில் என்றும் நிலைத்திருக்க எங்களுக்கு உறுதி தாரும். ஆமேன்.